நலம் தரும் நாலடியார் நானூறு அறத்துப்பால் மெய்மை தொடராக இடம்பெறுகிறது. வழங்க வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலந்தரும் நாலடியார் நானூறு எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன்.
வணக்கம்.
தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. உள்ளத்தில் உருவாவது உண்மை, வாய்வழி தெளிவாய் நலமாய் வருவது வாய்மை, மெய்யால் உணரப்படுவது செயற்படுவது மெய்மை. நாலடியார் அறத்துப்பால் அதிகாரம் பன்னிரண்டு பாடல் நூற்று பதினாறு முதல் நூற்றி இருபது வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். அறத்துப்பால் அதிகாரம் பன்னிரண்டு பாடல் நூற்று பதினாறு. இடம்பட மெய்ஞானம் கற்பினும் என்றும் அடங்காதார் என்றும் அடங்கார். தடங்கண்ணாய் உப்பொடு நெய் பால் தயிர் காயம் பெய்திடினும் கைப்பரா பேய்ச்சுரையின் காய். அகன்ற கண்களை உடையவளே, பேய்ச்சுரைக்காயை உப்புடன் நெய்யும் பாலும் தயிரும் பெருங்காயமும் இட்டு சமைத்தாலும் அதன் கசப்பு நீங்காது. அதுபோல மெய் அறிவை உணர்த்தும் நூல்களை மிக விரிவாக எக்காலமும் கற்றாலும் இயல்பாக அடக்கமில்லாதவர் எப்போதும் அடங்காமலே இருப்பர். பாடல் நூற்று பதினேழு. தம்மை இகழ்வாரை தாமரின் முன் இகழ்க என்னை அவரோடு பட்டது. புன்னை விரற்பூங்கமழ்கானல் வீங்கு நீர் சேர்ப்ப உரர்பால யார்க்கும் உறும். புன்னையின் அழகிய பூமணம் கமிழும் சோலைகள் சூழ்ந்த கடற்கரை உடைய வேந்தனே, ஒரு காரணமும் இன்றி தம்மை இகழ்ந்து பேசுபவர் அவர் முன்னிலையிலே கடிந்து பேசி புறக்கணித்திட வேண்டாம். அவருடைய தொடர்பால் வருவதென்ன? வருபவை ஊழலால் வரும். பாடல் நூற்றி பதினெட்டு. ஆவே உருவினவாயினும் ஆபயந்த பால் வேறு உருவின அல்லவாம் பால் போல் ஒரு தன்மைத்தாகும் அறநெறி ஆபோல் உருவு பல குழல் இயங்கு. பசுக்கள் பல் வேறு நிறத்தனாயினும் பசுக்கள் பல் வேறு நிறத்தனவாயினும் அவை தரும் பால் வெவ்வேறு நிறமுடையதன்று, ஒரே நிறம் உடையதுதான். பாலைப் போல அறப்பயனும் ஒரே தன்மை உடையதுதான். அவ்வறத்தை ஆற்றும் முறைகள் பசுக்களின் நிறங்களைப் போல பலவாகும். பாடல் நூற்றி பத்தொன்பது. யார் உலகத்தில் சொல்லில்லார் தேருங்கால் யார் உபாயத்தின் வாழாதார், யார் இடையாக எண்ணாது எய்தாதார், யார் கடைபோக செல்வம் உய்த்தார். மனித வாழ்க்கையை ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரு பழிச்சொல் இல்லாமல் வாழ்ந்தவர் யார்? ஒரு தொழில் இன்றி வாழ்ந்தவர் யார்? வாழ்நாளின் இடையே துன்பத்தை அடையாதவர் யார்? வாழ்நாள் முழுவதும் செல்வத்துடன் வாழ்ந்து அதனை அனுபவித்தவர் யார்? பாடல் நூற்றி இருபது. தாம் செய் வினையல்லால் தம்மோடு செல்வது மற்று யாங்கனும் தேரின் பிரிதில்லை, ஆங்குத்தாம் போற்றி புடைந்த உடம்பும் பயமின்றே குற்றம் கொண்டு ஓடும் பொழுது. எவ்வகையில் ஆராய்ந்து பார்த்தாலும் உயிருக்கு துணையாக வருவது அவரவர் நல்வினைகளே அன்றி வேறில்லை. யமன் உயிரை கொண்டு செல்லும்போது அதுவரை ஆடை அணிகளால் அழகுடன் பாதுகாத்து உடம்பும் உயிருக்கு துணையாக வராது. இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடலையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது நலம் தரும் நாலடியார் நானூறு. வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜெகநாதன் ஐயா அவர்கள். நன்றிகளையே மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.